Welcome to kalvi nam kaiyil. Tet paper one focus பண்ணியிருக்கோம். பேப்பர் டூ குறியவங்களும் இதை ப பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இலக்கணம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். சிக்ஸ்த்து டேர்ம் ஒன் அதில் இருக்கிற இலக்கணம் பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். ஸோ எழுத்துக்களோட வகை, அதோட மாத்திரை அளவு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இலக்கண வகைகள் ஐந்து நம்மளுக்கு தெரியும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இதில் எழுத்து அப்படிங்கிறது ஒலி, வரி வடிவம். ஒலி வடிவமும் இருக்கும், வலி வரி வடிவமும் நம்மளுக்கு இருக்குது தெரியும். அடுத்து உயிர் எழுத்துக்கள் நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான். உயிர் எழுத்துக்களுக்கு ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிக்கிறதுக்கு கால அளவு உண்டு. எந்த எழுத்தாக இருந்தாலும் உச்சரிக்கிறதுக்குன்னு ஒரு கால கால அளவு இருக்கும். அதான் மாத்திரைன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த கால அளவை வச்சு தான் குறுகி ஒலிக்கும் நீண்டு ஒலிக்கும் எழுத்துக்களை குறில், நெடில் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். இப்போ மாத்திரை அப்படிங்கிறது கால அளவை தான் குறிக்கும். ஸோ ஒரு மாத்திரை அப்படிங்கிறது ஒரு முறை கண் இமைக்கவோ இல்லை கை நொடிக்கவோ ஆகிற கால அளவு. இதில் குறில் எழுத்துக்களோட மாத்திரை அளவு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு இரண்டு மாத்திரை. ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். மெய் அப்படிங்கிறது உடம்பு. ஸோ மெய் எழுத்துக்களை வந்து ஒலிக்க உடல் இயக்கத்தோட பங்கு வந்து ரொம்பவே முக்கியமானது. இதில் வல்லினம், மெல்லினம், இடையினம் எல்லாமே நம்மளுக்கு தெரியும். மெய் எழுத்துக்களுக்கு, அதாவது ஒற்று எழுத்துக்களுக்கு மா மாத்திரை அளவு என்ன அப்படின்னா அரை, அரை மாத்திரை அளவு. அடுத்து உயிர்மெய். உயிர்மெய் நம்மளுக்கு தெரியும். ஸோ உயிரெழுத்தும் மெய் எழுத்தும் சேர்ந்து உருவாகிறது. அடுத்தது வந்து ஆயுத எழுத்து. ஸோ இந்த உயிர்மெய் எழுத்துக்கள்ல குறில்னா உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் சொல்லுவோம். ரெண்டு வகைப்படும். ஸோ உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா ரெண்டு, உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். ஸோ மேபி இப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்க மாட்டாங்க, கேட்டாங்கன்னா. அடுத்து ஆயுத எழுத்து. இது வந்து எதுலையுமே சேராது. இது வந்து ஒரு தனி எழுத்து. இதுக்கு வந்து அரை மாத்திரை, நம்ம ஏற்கனவே படிச்சது தான். அடுத்தது முதல் எழுத்தும் சார்பு எழுத்தும். ஸோ எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா இரண்டு வகைப்படும். ஸோ நல்லா மைண்டில் வச்சுக்கணும் நம்ம. தமிழ் இலக்கணம் வந்து ஐந்து வகைப்படும். அதில் முதல்ல வர்றது எழுத்து. ஸோ அந்த எழுத்து எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகைப்படும். ஸோ இரண்டுல ஒன்று வந்து முதல் எழுத்து, இன்னொன்று வந்து சார்பு எழுத்து. இதுல முதல் எழுத்து வந்து உயிரெழுத்து பன்னெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு, சேர்த்து மொத்தம் முப்பது. இதுதான் நம்ம முதல் எழுத்துன்னு சொல்லுவோம். சார்பு எழுத்து அப்படிங்கிறது முதல் எழுத்தை சார்ந்து வர்றது வந்து சார்பு எழுத்து. சார்பு எழுத்து எத்தனை வகைப்படும்னா பத்து வகைப்படும். ஸோ எழுத்து எழுத்து வந்து இரண்டு, முதல் எழுத்து சார்பு எழுத்து. சார்பு எழுத்து வந்து பத்து வகைப்படும். இது நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். உயிர் உயிர்மை, ஆயுதம், உயரளபடை, ஒற்றளபடை, இந்த குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், இது எல்லாமே வந்து நம்ம படிச்சிருப்போம். ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிக்கலாம். அடுத்து உயிர்மெய் அப்படிங்கிறது உயிரும் மெய்யும் இணைகிறதுனால உயிர்மெய் உருவாகுது.
அடுத்தது உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். ஸோ அப்போ உயிர்மெய்யோட ஒலி வடிவம் உச்சரிக்கிற அந்த உச்சரிப்பு எப்படி இருக்கும்னா மெய் எழுத்து ஃபர்ஸ்ட், உயிரெழுத்து செகண்ட், அதான் மெய்யும் உயிரும் சொல்லியிருக்காங்க. தென் இதுல வரி வடிவம் வந்து மெய் எழுத்து மாதிரி இருக்கும். நம்ம எழுதுறது வந்து மெய் எழுத்து மாதிரி எழுதி எழுதியிருப்போம். ஒலிக்கிற கால அளவு பார்த்தா உயிரெழுத்தை ஒத்திருக்கும். ஸோ குறிலா நெடிலாங்கிறது உயிரெழுத்தை வச்சுதான் நம்ம அந்த உயிர்மெய்யையும் சொல்ல முடியும். அடுத்து ஆயுதம். மூன்று புள்ளிகளுடைய தனித்த வடிவம் பெற்ற எழுத்து எதுனா ஆயுதம். இதோட பேர் இதெல்லாம். ஸோ இதுல மேபி ஏதாவது கூட கொடுக்கலாம். அடுத்து இது வந்து கொஸ்டின்ல இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின்ல, தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வருவது டேஷ் அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தாங்க. ஸோ இந்த இந்த கொஸ்டின் வந்து இருந்தது. அடுத்து தனித்து இயங்காத எழுத்துன்னு கேட்டா அது ஆயுத எழுத்து தான். அடுத்த டாபிக். அடுத்தது மொழி முதல் எழுத்துக்கள். ஸோ மொழி முதல் எழுத்துக்கள் அப்படிங்கிறது மொழி என்பதற்கு சொல் என்னும் பொருள் உண்டு. ஸோ அப்போ மொழி அப்படின்னா சொல், சொல்லோட இன்னொரு பேர் வந்து மொழி. சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை மொழி முதல் எழுத்துக்கள் என்பர். ஸோ சொல்லோட முதல்ல வர்றது தான் ஃபர்ஸ்ட் லெட்டரை நம்ம வந்து மொழி முதல் எழுத்துன்னு சொல்லுவோம். இந்த மொழி முதல் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின்ல இருந்துச்சு. அடுத்து உயிரெழுத்துக்கள் பன்னெண்டும் சொல்லோட முதல்ல வரும். ஸோ மொழி முதல் எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா உயிரெழுத்து பன்னெண்டுமே மொழி முதல் எழுத்துக்கள் தான். ஸோ சொல்லோட முதல்ல வரும். அடுத்து க ச த ப அந்த அதனா வல்லினம் மெல்லினத்துல இது மட்டும்தான் வரும். ஸோ வல்லினம் மெல்லினத்துல பாருங்க, வல்லினத்துல டா வருஷம் வராது, ரா வருஷம் வராது, நம்மளுக்கு தெரியும். மெல்லினத்துல இதுல இருந்து எந்த எழுத்துமே வந்து எல்லா எழுத்தும் ஆரம்பிக்காது. ஸோ நா மா நம்மளுக்கு ஃபெமிலியரா தெரிஞ்சது. ஸோ இதுதான் இந்த எழுத்துக்கள் மட்டும்தான் எல்லா எழுத்துக்களும் மொழி முதலா வரும். அந்த வரிசையில் உள்ள எல்லா எழுத்துக்களும் காக்கா கிக்கி குக்கு அந்த மாதிரி. ஸோ இந்த இந்த இதை நம்ம மைண்டில் வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்க முடியலன்னா வல்லினத்தை மெல்லினத்தை எழுதிட்டு இதுல நாலு இதுல ரெண்டு அப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மொத்தம் ஆறு. அடுத்தது வந்து அடுத்து ஞால வந்து ஞ அப்படிங்கிற இந்த ஒரு எழுத்து தான் வந்து முதல் எழுத்தா வரும். ஸோ இப்போ இந்த ஞா வரிசையில் வந்து இதில் அந்த ஞனம் அப்படிங்கிறது அங்கனம் இங்கனம் எங்கனம் அப்படின்னு சொல்லி வழங்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ முன்னாடி இப்படி இருந்துச்சு, இப்போ இப்படி இருக்கு. அடுத்தது வந்து இப்போ இந்த ஞா வரிசையில் வந்து இந்த எழுத்துக்கள் மட்டும்தான் இருக்கு. ஸோ நாலே நாலு எழுத்து தான். அப்போ ஞா வரிசையில் எந்த ஞா நாலு எழுத்து அப்படின்னா ஞா வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் அப்படின்னு ஞாபகத்தில் நம்ம வச்சுக்கணும்னா நாலும் தெரிஞ்சவன் தான் ஞாலத்தில் வாழ முடியும். ஸோ ஞாலம்னா உலகம் நம்மளுக்கு தெரியும். ஸோ நாலும் தெரிஞ்சவன் தான் ஞாலத்தில் வாழ முடியும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ ஞா வரிசையில் நாலு எழுத்துக்கள்.
இந்த எழுத்துக்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஞா, ஞாக்கோட துணை எழுத்து, ஞே, ஞே கூட துணை எழுத்து, இப்படி ஞாபகத்தில் வச்சுட்டாலே போதும். துணைக்கால், ஞா, ஞா கூட துணைக்கால், ஞே, ஞே கூட துணைக்கால். ஸோ இந்த நாலு எழுத்து தான் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அடுத்து யா வரிசையில் ஆறு. ஸோ யாரு ஆறு, யாரு ஆறு அப்படின்னு நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். இதில் இருக்க எழுத்துக்கள்லாம் நம்ம வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம அந்த இங்கிலீஷில் சொல்லுவோம் யா யா அப்படின்னு சொல்லுவோம். எஸ் அப்படிங்கிறதுக்கு யா யா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உடனே நம்ம ரெண்டு பேர் கான்வர்சேஷன் பேசிக்கிறது மாதிரி எஸ் எஸ்ன்னு கேட்டால் நீ, நீயா நீயான்னு சொல்லி திரும்ப கேட்பாங்க. ஸோ யோ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு மாதிரி கலாய்க்கிற மாதிரி சொல்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கணும். யவ்னா இந்த வடிவேல் காமெடியில் அவ்வுன்னு ஒரு மாதிரி இழுப்பாங்கல்ல, அப்படி கூட நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஸோ எப்படி ரெண்டு பேரும் பேசிக்கலாம்னா யா யா you you யோ அவ், இப்படி நம்ம விளையாட்டாக ஞாபகத்தில் வச்சுக்கிட்டோம்னா மறக்காது. அடுத்து வா, வா வரிசையில் எட்டு வகை சாப்பாடுன்னு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். இதில் இந்த எழுத்துக்கள்லாம் நம்மளுக்கு தெரியும், எது வரும் வராதுன்னு கெஸ் பண்ணிட முடியும். அடுத்து மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் எதெல்லாம் ஒரு சொல்லுல, ஸோ மொழினா சொல், ஸோ ஒரு சொல்லுக்கு முதல்ல ஃபர்ஸ்ட் லெட்டரா எதெல்லாம் வராதுன்னா மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுமே வராது. அடுத்து இந்த எழுத்துக்கள், இந்த உயிர்மெய் எழுத்துக்களோட வரிசையில ஒரு எழுத்து கூட சொல்லோட முதல்ல வராது. நம்ம இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா கசட தபர ஞங்கன ஞமன எரல வளல, நம்ம ஆல்ரெடி இதை எழுதியிருப்போம். ஸோ நம்மளுக்கு எந்த எத்தனை உயிர்மெய் எழுத்துக்கள்னா எட்டு உயிர்மெய் எழுத்துக்கள்ல ஒரு சொல் கூட வராது. மெய்யெழுத்து பதினெட்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, உயிர்மெய் எழுத்து எட்டு அப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் நம்ம. இல்லைன்னா இந்த வல்லினம் மெல்லினம் இடையினத்தை எழுதி நம்ம ஏற்கனவே பார்த்த எழுத்தெல்லாம் அடிச்சுட்டு மிச்சத்தை பார்த்தோம்னா வரும். சரியா சொல்லணும்னா மெய்யெழுத்துல பதினெட்டுமே வராது, உயிர்மெய்யில எட்டு வராது. பதினெட்டு எட்டு அப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம். இதுல இந்த லா ரா நம்மளுக்கு கொஞ்சம் குழப்பலாம், அதனால தான் நான் இங்கே எழுதி வச்சிருக்கேன். ஸோ லாக்கு முன்னாடி ஈ போட்டு எழுதுவோம், ராக்கு முன்னாடியும் ஈ போட்டு தான் எழுதுவோம். ஸோ அப்போ இதில் லாலையோ ராலையோ எழுத்து வந்து ஒரு சொல்லில் எழுத்து ஆரம்பிக்காது. அடுத்து ஆயுத எழுத்தும் முதல்ல வராது. இந்த நாலுல வந்து குறிப்பிட்ட வ எழுத்துக்கள் வரும், மற்றது வராது. அதனால இதுல சிலது வரும் வராது. சுத்தமாகவே வராதது இது இது இது. ஸோ இந்த எழுத்துல ஏதாவது ஒரு எழுத்து பதிலாக வர்ற மாதிரி கேள்வி கேட்கலாம், இது கேள் இது பதிலாக வர்ற மாதிரி கேள்வி கேட்கலாம், இது பதிலாக வர்ற மாதிரி கேள்வி கேட்கலாம். ஸோ நான் இதான் ஃபர்ஸ்ட் வீடியோன்றதுனால எந்த அளவுக்கு கிளியராக கொடுத்துருக்கேன்னு எனக்கு தெரில. அடுத்தடுத்து வீடியோஸ் போடக்குள்ளே ஓரளவு ஒரு ஃப்ளோ ஆகிடும்னு நினைக்கிறேன். அடுத்து பிறமொழி சொல். இப்போ இதெல்லாம் வந்து இந்த இதை வந்து ஆப்ஷனாக கொடுத்துட்டு தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துட்டு இதில் மூணை கொடுத்து ஒன்று தமிழ் சொல்லாக கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம இந்த டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க் இது எல்லாமே வந்து பிறமொழி சொல், தமிழ் சொல் கிடையாது. ஸோ இதோட சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம் கிராமர் முடியுது, இலக்கணம் முடியுது. அடுத்து நம்ம செகண்ட் டேர்ம் பார்ப்போம். ஸோ கிராமர் ஒரு வீடியோ, உரைநடை வீடியோவும் கண்டினியூஸாக நம்ம மாற்றி மாற்றி கொடுக்கலாம்.
Thank you.